ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் பதினெட்டில் நேதாஜி நகர் பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி பள்ளியில் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, முன்னாள் எம்எல்ஏ மரம் நட்டு துவங்கி வைத்தார் மற்றும் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. தூய்மைப்படுத்தப்பட்ட பகுதியை சீர்படுத்தி சிமெண்ட் தடுப்புகள் அமைக்கப்பட்டு, அப்பகுதியில் தொடர்ந்து பொதுமக்கள் குப்பைகளை வீசுவதாக வண்ட வண்ணமாக இருந்த இந்த நிலையில் அப்பகுதி குடியிருப்போர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் அவர் வீட்டில் உருவாக்கும் குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தனித்தனியாக பிரித்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் வெங்கடேஷ், மாமன்ற உறுப்பினர் சசிதேவ், சுதா சுகாதார ஆய்வாளர் மாரியப்பன், சுகாதார பணியாளர்கள், மாநகராட்சி பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், யோகி வேமண்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், சிஎம்சிஏ பணியாளர்கள், அமெரிக்கன் இந்திய அறக்கட்டளை நிறுவனர், ஓசூர் திட்ட அலுவலர் ரஞ்சித்குமார், குடியிருப்பு வாசிகள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் சிஎம்சிஏ ஓசூர் துணை மே- துணை மேலாளர் டேவிட் பாக்கியசுந்தரம், திட்ட அலுவலர் மாதப்பன், திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பவானி ரமேஷ், பால் டேனியல் ஒருங்கிணைந்து நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.